ட்ரம்ப் என்ன ஒன்றா சொல்லிட்டு போட்டாங்க, அதுக்கு நமக்கு என்னங்க வந்தது? அவர் 1000 சொல்வார். அவர் சொல்றது அவங்க ஊரில் இருக்கவங்களே மதிக்கிறது இல்லை, இந்தியாவில் இருக்கவங்களும் மதிக்கிறது இல்லை, எக்ஸப்ட் அண்ணன் ராகுல் காந்தி அண்ட் ஜெயராம் ரமேஷ் அவர்கள். ஒருத்தர் கூப்பிட்டு இவன்லாம் ஒரு ஆளுன்னு இதுக்கு நான் போனோமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க பாஸ். இப்போ ட்ரம்ப் கூப்பிட்டு இருக்காரு, மோடி போல. இப்போ சொல்லுங்க யார் boss?
Modi is the boss.
இந்த சாதாரண விஷயம் கூட எங்க அண்ணன் அரசியல் ஞானி ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா எங்க போய் முட்டிக்கிறது? நான் தாதானா நிஜம் தாதா தான் சொல்ற. ஏய் நீ என் இடத்துக்கு வாடா பேசுறதுக்கு, நான் உன் இடத்துக்கு வரமாட்டேன். கரெக்டா? தான் இப்ப கூட தான் சொன்னாரு, ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறத நிறுத்திட்டேன்னு சொன்னாரு அப்படின்னு. மூக்க உடைக்கிறது மட்டும் இல்லை, மூஞ்சியா உடச்சு போட்டோம். இப்போ யூரோப்பியன் யூனியன்ல இருந்து வெளில வந்தா 50% டாரிஃப்னு சொல்லிட்டாங்களா?
போச்சு.
இப்போ யூகேவால இங்க அனுப்ப முடியல. யூரோப்பியன் யூனியனே அனுப்ப முடியலன்னா இவனா சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் அனுப்புவான்? ரெண்டும் நடக்காத காரியம்.
ம். ஆமாம்
சண்டை யாருக்கும் யாருக்குமோ நடக்குது, ஆனா பஞ்சு வேற ஒருத்தனுக்கு விழுது. கட்டம் கட்டி யூரோப்பியன் யூனியன்ல இருக்க ஒவ்வொரு நாட்டையும் நாசம் பண்ணினுக்கிறாருங்க ட்ரம்ப். இந்த வழக்கண்ணுங்க இது கூட தெரியாம ரைட்டு ஜெர்மன் கம்பெனி தானே, அப்புறம் நாளைக்கு என்ன பண்ணுவாரு, பிரான்ஸ்ல போயிட்டு நீ இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வான்னு சொல்லிட்டு அது நெதர்லாண்டு அடிக்கும். அதுக்கப்புறம் ரொமேனியால ஒரு சட்டத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அது இத்தாலியா அடிக்கும். இப்படி ஒத்தனை ஒத்தன் நீங்களே குத்திக்கங்கடா. அமெரிக்காவும் ரஷ்யாவும் நெக்ஸ்ட் டோர் நெய்பர்ஸ் தெரியுமா? அலாஸ்கான்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் சார், கரெக்ட். ம்
ஆக்சுவலாக அந்த அலாஸ்காலேருந்து ரஷ்யாவுக்கு ஒரு டன்னல் போடுறதா பிளானா, கென்னடி குருஷேவ் டன்னல் அப்படின்ட்டு அந்த காலத்தில் ப்ரப்போஸ் பண்ணாங்களாம்.
ம்.
ட்ரம்ப் கேட்குறாரு ஜெலன்ஸ்கியை, என்னவா இது வந்து ட்ரம்ப் புட்டின் டன்னல் போடலாமா அப்படின்னு. இவர் வந்து இல்லை, I don't like it, I know he doesn't like it. இந்த பேச்சுவார்த்தையினால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படி பிரயோஜனம் வந்து சண்டை நின்றுச்சுன்னு சொன்னா அழிய போவது அமெரிக்கா.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் ஜியோ பொலிட்டிக்கல் சக்கரவர்த்தி, டெய்லி பஞ்ச் ஹீரோ, நம்ம ரஷ்யன் ஏஜென்ட் ஏகே நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம். AK-72 அதை மறந்துட்டேன்.
AK-72 வயசா சார்?
பிறந்த வருஷம்.
Okay okay sir. Sir இப்போ வந்து நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து ட்விட்டரில் போட்டிருக்காரு, அதாவது ட்ரம்ப்பை பார்த்து மோடி அவர்கள் பயந்துட்டாரா அப்படின்ற மாதிரி. ஆமாம் சார்.
நீ பார்த்த? சரி கேளு.
5 பாயிண்ட் போட்டிருக்காரு சார். அது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, allows Trump to decide and announce that India will not buy Russian oil அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு சார்.
ஓ ம் ம் அப்படியா?
அது உண்மை. அவரோட ட்ரம்ப்பே சொன்னார்ல சார், மோடி அவர்கள் வந்து நான் வந்து ரஷ்யன் ஆயில் மேட் வாங்க மாட்டேன்னு எனக்கு சொன்னார், ஆனால் செய்ய மாட்டேங்கிறன்ற மாதிரி அவரே சொல்லியிருந்தார்ல சார்.
ம் ம் சரி.
அதை தான் சார் இவரும் சொல்லிக்கிறாரு.
இப்போ ட்ரம்ப் இது மாதிரி சொன்னாரு அப்படின்னு இது பண்ணிக்கிறாங்க. அண்ணன் பாரக் ஒபாமா அவர் ராகுல் காந்தியை பற்றி என்ன சொன்னார் அப்படின்னு இன்னைக்கு உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு வந்து இன்னி வரைக்கும் அவர் எதுவும் கவுண்டர் கொடுக்கல.
என்ன சொன்னார் சார்?
அடுத்தது அது வேணாம், அது ஆமாம், அதையும் கேட்டுக்கின்னு இவங்க சும்மா தான் இருக்காங்க.
அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டாக ம்
அதனால் அது இருந்துட்டு போட்டோம். ட்ரம்ப் நிறைய சொல்லின்னு இருக்கிறாரு. அவர் சொல்றது அவங்க ஊரில் இருக்கவங்களே மதிக்கிறது இல்லை, இந்தியாவில் இருக்கவங்களும் மதிக்கிறது இல்லை, எக்ஸப்ட் அண்ணன் ராகுல் காந்தி அண்டு ஜெயராம் ரமேஷ் அவர்கள். இந்த ரெண்டு பேர் தான் அவர் சொன்னதை கேட்டுக்கின்னு ஆடின்னு இருக்கிறாங்க.
ம்
அதனால ட்ரம்ப் என்ன ஒன்றா சொல்லிட்டு போட்டாங்க, அதுக்கு நமக்கு என்னங்க வந்தது? அவர் 1000 சொல்லுவார். திடீர்னு வந்து அப்போ அவர் இன்னொரு தான் சொன்னார், India is a great country.
ஆமாம் sir.
நான் ஷபாஸ் ஷெரீஃப் என்ன சொல்ற, Modi is my great friend. அப்போ அதுக்கு என்ன சொல்லுவார் அவர்? அவர் என்ன சொன்னாலும் நம்ம கண்டுக்கிறதே இல்லை. அடுத்தது என்ன பாயிண்ட் சொன்னார்?
Keep sending congratulatory messages despite repeated snubs.
ஸ்னப்னு எதை சொல்றாரு அவர்?
மூக்குடைப்பு தான் சார்.
அதான் அதை எதை சொல்றாரு? இப்போ நீங்க வந்து ஒரு நாட்டுக்கு போறீங்க, அழையா விருந்தாளியா போறீங்க. அந்த நாட்டில் போயிட்டு நான் யார் தெரியுமா, ஏன் உனக்கே தெரியாதா, மிடில் ஆப்லங்கட்டால் ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, உங்கள் நாட்டு பிரசிடெண்ட்டை நான் சந்திக்கணும் அப்படின்னாங்க. பிரசிடெண்ட்டா? ஒன்னெல்லாம் அவர் பார்க்க மாட்டார், போயிட்டு வாயா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பார்லிமெண்ட்லேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு அவரோட பேசிட்டு அவர் யாருன்னு கூட தெரியாமல் பிரசிடென்ட்டை சந்தித்து பேசினார் அப்படின்னு கட்சிக்காரங்க புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கு பேரு ஸ்னப்பு.
ம்
நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. ராகுல் காந்தி கொலம்பியா போனாரு, அங்க பிரசிடென்ட், அந்த பிரசிடென்ட் கூட இவரை சந்திக்க மாட்டேன்ட்டாரு அப்படின்லாம் நீங்களா கற்பனை பண்ணிக்காதீங்க.
சந்திக்க
ஒரு தியரட்டிக்கலா ஹைப்பத்தட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன். அந்த மாதிரி என்ன நடந்தது? அவரு ஃபோன் பண்ணி நாம எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டோம். யாரு? ட்ரம்ப் ஃபோன் பண்ணி மோடியோட பேசணும்னா அவர் பிஸியா இருக்காரு, அப்புறமா பேசு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்.
ட்ரம்ப் ஃபோன் பண்ணி
இதுக்கு பேர் தான் மூக்குடைப்பு.
ம்
இவர் மூக்கு அங்க உடஞ்சு போச்சு கொலம்பியாலன்றதுனால இங்க வந்து இந்த மாதிரி அவர் பேசி நிற்கிறாரா. மூக்குடைப்புன்னா என்னன்னு தெரியுமா அவருக்கு? இந்த மூக்கு, என் மூக்கு பத்திரமா இருக்கு.
ம்
அடுத்த பாயிண்ட் என்ன சொன்னாரு?
Cancelled the finance minister visit to America.
Very good. நாலாவது பாயிண்ட்டுக்கு வாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா skipped Sharm el Sheikh.
அஞ்சாவது point
Doesn't contradict him on Operation Sindoor.
Right.
அவ்வளோதான் சார்.
இப்போ அந்த மூணாவது பாயிண்ட், நாலாவது பாயிண்ட், ஃபினான்ஸ் மினிஸ்டருடைய அமெரிக்கா விசிட்டை கேன்சல் பண்ணிட்டாரு, அந்த காசா அக்கார்ட் அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டாரு அப்படின்னு.
அமெரிக்கா விசிட்
விக்ரம், இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் முதலாளி, நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, அவங்க முதலாளி அவர் பிள்ளைக்கு கல்யாணம், அவர் ஏதோ அவார்டு வாங்குறாரு, அதனால தம்பி விக்ரம் நீ கட்டாயம் வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அன்றைக்கி நான் சொல்கிறேன், விக்ரம் நான் இன்டர்வியூ வரேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஓனர் கையில் தான் போவோம் சார்.
அதானே?
ஆமாம்,
யோ நீ நாளை கூட வருவியா, இல்லை வராமாட்டாலும் கவலை இல்லையா, சோறு போடுற முதலாளி அவர் ஃபங்க்ஷனுக்கு நான் போயே ஆகணும், செய்வீங்களா மாட்டீங்களா?
நிச்சயம்.
Very good. சரி, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்குறேன், இது மாதிரி எனக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க, விக்ரம் நீ கட்டாயம் வந்துடணும், 4 மணிக்கு ப்ரோக்ராம் 3 மணிக்கே வந்துடுன்னு சொல்கிறேன், என்ன பண்ணுவீங்க?
உங்கள் ப்ரோக்ராமுக்கு கை தட்டுறதுக்காக நாங்கள்லாம் வரணுமா சார்? ஆ, எங்களுக்கு வேலை ஒர்க் இருக்கும்ல சார் எங்களுக்கு.
ஏன் வரமாட்டியா? ஓ அப்பா அதான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை.
ஆமாம் சார், இதுதானே சோறு போடுது.
முதலாளி கைத்தட்ட கூப்பிட்டா மட்டும் போறல்ல.
அவர் முதலாளி, அவர் எங்களுக்கு சோறு போடுறாரு.
இப்ப புரியுதுங்களா? ஒருத்தர் கூப்பிட்டு நீங்க அலறி அடிச்சின்னு போனீங்கன்னு சொன்னா அவர் பாஸ்.
ஆமாம்,
ஒருத்தர் கூப்பிட்டு இவன்லாம் ஒரு ஆளுன்னு இதுக்கு நான் போனோமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க பாஸ்.
நிச்சயமா.
இப்போ ட்ரம்ப் கூப்பிட்டு இருக்காரு, மோடி போல. இப்போ சொல்லுங்க யார் pass?
Modi is the boss.
இந்த சாதாரண விஷயம் கூட எங்க அண்ணா அரசியல் ஞானி ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா எங்க போய் முட்டிக்கிறது நான்?
ம்
இவர் தான் வந்து இந்தியாவின் எதிர்காலம், ஆதர்ச நாயகன் இளைஞர்களுக்கு அப்படின்னு ஒரு கும்பல் ஓளறிட்டு திரியுதே. பினான்ஸ் மினிஸ்டரோட விசிட்டை கேன்சல் பண்ணாங்கன்னா அதான் வாங்கிட்டேன் ஏன் பேசுறது, என்ன டாரிஃபா போட்டுக்க என்னப்பா, அதுக்கு பயந்துன்னு நாங்கள் எங்கள் மினிஸ்டர்லாம் ஒவ்வொரு தடவையும் அனுப்பிச்சுட்டு இருக்க முடியுமா? பண்ண நீ வா, நான் வர முடியாது.
ம்
தாதானா நிஜம் தாதா தான் சொல்ற. ஏய் நீ என் இடத்துக்கு வாடா பேசுறதுக்கு, நான் உன் இடத்துக்கு வரமாட்டேன், கரெக்டா?
ம்
அப்புறம் இது கூட தெரியலன்னா அப்புறம் அந்த சாதான்னு சொல்றதா இல்லை வேற என்னன்னு சொல்றது. அடுத்தது ஆபரேஷன் சிந்தூர்ல கான்ட்ரடிக்ட் பண்ணல அப்படின்னு எவ்வளவு தடவை பண்ண முடியும்னு நினைச்சுன்னு இருக்கிறீங்க? பாருங்க விக்ரம், நீங்க ஒரு காரியம் பண்ணிக்கிறீங்க, அது உலகத்துக்கே தெரியும் அப்படின்னா போற இடத்துல எல்லாம் போயிட்டு அதை சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் போற இடத்துல எல்லாம் நான் தான் டெய்லி பஞ்ச் ஆரம்பிச்சது, நான் தான் டெய்லி பஞ்ச் ஆரம்பிச்சது அப்படின்னு நான் ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், பாக்குறவங்க யோசிப்பாங்க, இவன் என்ன இதையே திருப்பி திருப்பி சொல்லின்னுக்கிறான், அப்போ மண்டபத்திலேருந்து யாரோ ஆரம்பிச்சு கொடுத்துக்கிறாங்க போல இருக்குது, இவங்க உட்காந்து நினைப்பாங்களா மாட்டாங்களா?
ம்
அந்த மாதிரி தான் நிஜமாவே நீ செஞ்சிருந்தியானா இது ஒவ்வொரு தடவையும் இது 27வது தடவை 28வது தடவைன்னு ஜெயராம் ரமேஷ் இவங்கெல்லாம் தான் உட்காந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா இத்தனை தடவை சொல்லிட்டாரு அப்படின்னு. நாம் அதை கண்டுக்கிறதே கிடையாது. தான் இப்போ கூட தான் சொன்னார், ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்குறத நிறுத்திட்டேன்னு சொன்னார் அப்படின்னு. மூக்கை உடைக்கிறது மட்டும் இல்லை, மூஞ்சியா உடச்சு போட்டோம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஃபோன் பேசுனதா எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு ஒரு அதிகாரி, மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல அதிகாரி சொல்லிட்டு போறாரு, மினிஸ்டர் கூட இல்லை.
ம்
இதை விட ஒரு மூக்குடைப்பு என்ன வேணும்? அப்படி பார்க்க போனா அண்ணனுக்கு மூக்கே இருக்காது, அந்த அளவுக்குலாம் ஒச்சி அமைச்சிக்கிறாங்க கொலம்பியால.
ம்
இவர் பேசுறாரு இதெல்லாம். ஆனா கேட்ட வரைக்கும் நல்லது விக்ரம். அப்போதானே ஜனங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு கதை சொல்லி சொன்னாதானே இவனுக்கு எல்லாருக்குமே புரியுது.
ம்
அதனால அந்த குட்டி ஸ்டோரி. பட் நிஜமாவே ஏதாவது அவார்டு கொடுத்தா தயவு செஞ்சு வந்திருப்பா, எனக்கு கைத்தட்டுறதுக்கு ஒன்னையும் கேமரா மாதிரியும் விட்டா யாருமே கிடையாது.
நல்லா
அப்புறம் தனியா நானே போயிட்டு கை தட்டிக்க முடியுமா எனக்கு? நான் சொல்லுவேன் விக்ரம் எங்க அப்படின்னு, நீ ஒண்ணு சார் இருக்கேன் சார் அப்படின்னோம்.
ம் சார் இருக்கேன் சார்.
அப்புறம் அங்கே வாங்க அப்படின்ன உடனே நீங்கள் வந்து என்னை பற்றி ஒரு 4 வார்த்தை இதை நான் எழுதி கொடுத்துட்றேன் முன்னாடியே சொல்லிட்டு போனோம்.
ம்
இது ட்ரம்ப் மாதிரி அவரே பண்ணும்போது நாமெல்லாம் பண்ணக்கூடாதாப்பா.
ம் ஓகே சார்.
சரி, அடுத்தது
சார் அடுத்தா பார்த்தோம்னா இப்போ சைனாவோட முக்கியமான கம்பெனி வந்து நெதர்லாந்து கவர்மெண்ட்டே டேக் ஓவர் பண்ணியிருக்காங்களே சார், இதனால என்ன நடக்க போகுது சார் ப்ராப்ளம்ஸ்?
எனக்கு நிஜமாவே ஒரு விஷயம் புரியல விக்ரம்.
ஐரோப்பா ஒட்டுமொத்தமா நாசமா போகணும்னு முடிவு பண்ணிட்டார் போல இது ட்ரம்ப். மகாபாரதம் படிச்சிருக்கீங்களா?
ம்.
அதுல சகுனியை பத்தி ஒரு கிளைக்கதை சொல்லுவாங்க. நம்ம வந்து துரியோதனாதிகள் 100 பேர் தெரியும். சகுனியும் 100 பேரோட பிறந்தவன்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்துல பிரச்சனை ஆயிடுது, அதனால இவங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்களா வேற போயிட்டாங்க, சம்மந்தி ஓரல்ல, அதனால அதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த 100 சகோதரர்கள் அவங்க அப்பா சகுனியை ஒரு ரூம்ல போட்டு பூட்டிட்டு, என்ன இருந்தாலும் அதிதிகள் சோறு போடாமல் இருக்கக்கூடாது, ஆனால் அவங்க சாவணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிடி சோறு தான் கொடுப்பாங்களாம் ஒரு நாளைக்கு.
ஓ.
அப்போ சோறு போட்டா மாதிரியும் ஆச்சு, அவங்கள பட்னி போட்டா மாதிரியும் ஆச்சு, பட்னிலே எல்லாம் போயிடுவாங்க அப்படின்னும் போது சகுனியோட அப்பா சொன்னாராம், அவருக்கு வேற கால் கொஞ்சம் முடியாது இல்லையா சகுனிக்கு, அதனால அவர் மேல ஒரு பாசம். டேய் இதை பாரு, இவங்க பிளான் பண்ணி தான் பண்றாங்க, இந்த ஒரு கை சோத்தை தின்னுட்டு நம்ம எத்தனை பேர் இருக்க முடியும், எல்லாரும் சாக போறோம், அதுக்கு பதிலாக அந்த 100 பேரோட சோத்தையும் சேர்த்து நீயே சாப்பிட்ரு, நீ மட்டும் உயிரோட இரு, அதுக்கப்புறம் என்னுடைய கை மணிக்கட்டுலேருந்து அந்த எலும்பு எடுத்து அந்த தாயக்கட்டைகளை செய், நீ சொன்ன மாதிரி கேட்கும், இவங்களை பழி தீர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ட்ரம்ப் ஏதாவது சபதம் எடுத்திருக்காரா இந்த ஐரோப்பிய யூனியனை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறேன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. இப்போ முதல்ல வந்து யூரோப்பியன் யூனியனோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னு சொன்னார், which is not free.
ம். <laughs>
அங்கேருந்து வரத்துக்கெல்லாம் 15% இது பேஸ் டாரிஃப். இந்த ஸ்டீல் அண்ட் அலுமினியத்துக்கு வந்து 50% டாரிஃப் போட்டார். இந்த விளக்கெண்ணைங்களும் தலையாட்டின்னு உக்காந்துக்குச்சுங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது அமெரிக்காவுக்கு, சீனாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலான்னா அவன் உலகத்திலேயே அதிக அளவு ஸ்டீல் தயாரிச்சுக்கின்னு அதுவும் ரொம்ப டுபாகூரா கம்மி விலையில பண்ணிக்கிறான், அங்கேயும் விற்க முடியாது. ரஷ்யாவுக்கு அனுப்பலான்னா ஐயய்ய நாட்டாம சொல்லிட்டாரு, அவனோட யாரும் கொண்டு கொடுக்க வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த ஸ்டீல் கம்பெனிகள்லாம் முழிச்சு நிற்கிறாங்க. இப்போ அமெரிக்காலேருந்து ஸ்டீல் வந்ததுன்னா சீப்பாக இருக்குது, இல்லை மற்ற நாடுகள்லேருந்து ஸ்டீல் வந்தால் சீப்பாக இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற ஸ்டீல் கம்பெனி அழிய போகுது, எக்ஸ்போர்ட்டும் இல்லை, வெளிநாடுகள்லேருந்து ஸ்டீல் வேற வந்து டம்ப் ஆச்சுன்னு சொன்னால் நாசமாயிருமேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இனிமேல் இந்த யூரோப்பியன் யூனியன் நாடுகள் தவிர வேற நாட்டிலேருந்து ஸ்டீல் வந்ததுன்னு சொன்னால் 50% டாரிஃப் அப்படின்ட்டாங்க. ஸோ அமெரிக்காலேருந்து வந்தாலும் 50% டாரிஃபு அவங்க இப்போ அனுப்ப போகிறது கிடையாது. பட் சைனாலேருந்து வந்தா அப்படின்னு சைனாவே இப்போ கொஞ்சம் யோசிச்சுன்னு இருக்கிறாங்க. ஸ்டீல் டிமாண்ட் கம்மின்றதுனால ப்ரொடக்ஷனை கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்காங்க. இப்போ இதில் அடி வாங்கினது யார் தெரியுமா?
ம்.
சம்பந்தமே இல்லாமல் பிரிட்டன். ஏன்னா அவங்க கோச்சிக்கின்னு அம்மையப்பா முதலியாரை விட்டு வெளில போயிட்டாங்கல்ல பிரெக்சிட்னு, அங்கே ஸ்டீல் கம்பெனி இருக்குதுங்க.
எதனால? வெளியே போயிட்டானுங்க. ஆமா. ம்.
அதை இவ்வளோ நாளாக யூரோப்பியன் யூனியனுக்கு அனுப்பிச்சிருந்தானுங்க. இப்போ யூரோப்பியன் யூனியன்லேருந்து வெளில வந்தால் 50% டாரிஃப்னு சொல்லிட்டாங்களா, இப்போ யூகேவால் இங்கே அனுப்ப முடியல.
போச்சு.
யூரோப்பியன் யூனியனை அனுப்ப முடியலன்னா இவனா சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் அனுப்புவான், ரெண்டும் நடக்காத காரியம்.
ம். ஆமாம்.
இந்தியாவுக்கு அனுப்பலான்னு பார்த்தா எங்ககிட்டயே ஸ்டீல் இருக்குது, ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா இருக்குது, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு நாம கேட்டுனுக்கிறோம். கொல்லன் தெருவில் ஊசி வைக்கிற மாதிரி அடி வாங்கி உக்காந்துன்னுக்குறாங்க யூகே.
ம்.
ஸோ சண்டை யாருக்கும் யாருக்குமோ நடக்குது, ஆனால் பஞ்சு வேற ஒருத்தனுக்கு விழுது.
ம்.
சரியா? ரைட். இந்த நெக்ஸ்பீரியா அப்படின்றது வந்து விங்டெக்கா, அது ஒரு கம்பெனி, சைனீஸ் கம்பெனி. அவங்க வந்து இது ஒரு ஸ்டார்ட் அப் நெதர்லாண்ட்ஸில். அதை வந்து இவங்க காசு கொடுத்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அது சிப்பு அப்படின்னும் போது ரொம்ப ஹை எண்டு, இந்த என்விடியா, இன்டெல் அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. பட்டு பேசிக்காக முக்கியமாக இந்த ஆட்டோமேட்டிவ் கார் தயாரிக்கிற தொழிற்சாலைகள், அதுக்கான அந்த டிரான்சிஸ்டர், செமிகண்டக்டர் அப்படின்னு அது தயாரிக்கிற ஒரு நிறுவனம். இது இவங்க டேக் ஓவர் பண்ணிட்டு பெரிய அளவில் கொண்டு போகிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 100 பில்லியன் அந்த சிப்ஸு தயாரிக்கிறாங்க அவங்க. ஒரு பில்லியன் அப்படின்றது 1000 கோடி, அது நீங்களே கணக்கு போட்டுக்கோங்களேன். அப்போ 100 பில்லியன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்களே பார்த்துக்கங்க. அவ்வளோ சிப்ஸு தயாரித்து அதெல்லாம் மோஸ்ட்லி யூரோப்பில் தான். இது வந்து நெதர்லாண்ட்ஸில் மட்டும் இல்லை, ஜெர்மனியில் ஒன்று ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக யூகேல நியூ போர்ட் அப்படின்னு அதை டேக் ஓவர் பண்ண பார்த்தாங்க. கவர்மெண்ட் வந்து இல்லை இல்லை நேஷனல் செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சைனீஸ் கம்பெனிக்கு விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனிக்கு இது பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க என்ன நினச்சாங்க, இது ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை ஓடின்னு இருக்குதுங்க. இப்போ சமீபத்தில் அமெரிக்காவில் டைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதனுடைய பேரண்ட் கம்பெனிக்கு எதிராக இவங்க தடை விதிச்சிருக்காங்க அமெரிக்கா. அப்போ அதனுடைய சப்சிடரி அப்படின்னும் போது அதுக்கும் அந்த தடை பொருந்தும். சரிங்க, என்ன பண்ணணும், அந்த கம்பெனியை இழுத்து மூடிட்டா கஷ்டம், அதனால நீ டேக் ஓவர் பண்ணிருன்ட்டாங்க. இவங்களை வந்து சரின்னு சொல்லிட்டு அது 1952 போட்ட ஒரு சட்டம். சண்டை நடக்குது, வேற ஒரு நாடு வந்து உங்கள் நாட்டுக்கு எதிராக தாக்குதல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரெட்டு, ஃபியூலு இதெல்லாம் சில கம்பெனிகள் மோனோபோலி மாதிரி இருந்தால் அவங்க கிடைக்காம போயிடுமேன்றதுக்காக எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ எங்கடா சண்டை நடக்குது உனக்கு, ரோட்டில் 2 பேர் குஷ்டு சண்டை போடுறது கூட உங்கள் ஊரில் கிடையாது அப்படின்னு அந்த சட்டத்தை பயன்படுத்தி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த சிஇஓ சைனீஸ் ஒருத்தர் அவரை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக வேற ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அந்த அசட்ஸ், அந்த அவங்களுடைய பணம், அது லாபம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. பாலிசி லெவலில் அந்த ஐபி இதெல்லாம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, எம்ப்ளாயிஸை நீங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் 3 பேரை வந்து கொண்டு வந்து வச்சு நாங்கள் தான் இதை பண்ண போகிறோம்னு இருக்காங்க. சீனா தரப்பில் இது கடும் எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதனுடைய ரெப்பர்கஷன் என்ன அப்படின்னா, இவங்க என்ன நினச்சாங்க, ரைட்டு நம்ம கம்பெனியை தூக்கிட்டோம் அப்படின்னு.
ம்.
சீனா என்ன சொல்கிறாங்க, பொண்ணை தூக்கினா தான் கல்யாணம் நிற்குமா, மாப்பிள்ளையே தூக்கிட்டேன்டா நான் அப்படின்னு களவாணியில் சொல்வார்ல, அந்த மாதிரி இங்கே ஜெர்மனிலையும் நெதர்லாண்ட்ஸ்லையும் இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னாலும் முக்கியமான ப்ராசஸுக்கு அது குவாங்டாங் நினைக்கிறேன், அங்கே போயிட்டு தான் இது பேக்கேஜ் ஆகி வரும்.
ம். ஓகே.
இப்போ அங்கே போகலன்னு வச்சுக்கோங்களேன், இது அந்த முழுமையான ப்ராடக்டாக இருக்காது.
ம்.
100 billion chips or semiconductors whatever, யோசிச்சு பாருங்க. இப்போ இது இல்லைன்னா அங்கே சீனாவுக்கு போயிட்டு வரணும். அது சீனாவில் என்ன பண்ணிட்டாங்க, இனிமே அந்த நெதர்லாண்ட்ஸ் ஃபேக்டரிக்கு ஒன்று கூட அனுப்பக்கூடாதுன்ட்டாங்க, உடனே பேன் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ நீ கம்பெனியை மட்டும் வச்சுக்கலாம், அதில் இருக்க எம்ப்ளாயிஸை மட்டும் வச்சுக்கலாம். ஃபினிஷ்டு ப்ராடக்ட், அந்த என் ப்ராடக்ட் உனக்கு வராது.
ம்.
இப்போ வராததுனால பெருசாக அடி வாங்க போகிறது யாரா அப்படின்னு கேட்டால் நெதர்லாண்ட்ஸ் இல்லை, அமெரிக்காவும் இல்லை, ஜெர்மன் கார் மேக்கர்ஸ்.
ம்.
இப்போ அவங்களுக்கு இதெல்லாம் வராது, அவங்க இழுத்து மூடணும். ஏண்டா எவனோ எவனோ சண்டை போட்டுக்கின்னு நம்ம ஏண்டா போட்டுனுக்கிறீங்க அப்படின்னு இப்படித்தான் கட்டம் கட்டி யூரோப்பியன் யூனியன்ல இருக்க ஒவ்வொரு நாட்டையும் நாசம் பண்ணினுக்கிறாருங்க ட்ரம்ப்.
என் கம்பெனி தானே.
இந்த வழக்கண்ணுங்க இது கூட தெரியாம, ரைட்டு ஜெர்மன் கம்பெனி தானே, அப்புறம் நாளைக்கு என்ன பண்ணுவாரு, பிரான்ஸ்ல போயிட்டு நீ இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வான்னு சொல்லிட்டு அது நெதர்லாண்டு அடிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ரொமேனியால ஒரு சட்டத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அது இத்தாலியா அடிக்கும். இப்படி ஒத்தனை ஒத்தன் நீங்களே குத்திக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த பீஸ் ப்ராசஸ் ஹங்கேரியில புடாபெஸ்ட்ல வச்சிருக்காங்க. இதுவே அங்கே பெரிய கலாட்டாவாக இருக்குது.
ம்.
ஏன்னா விக்டர் ஓர்போன் அப்படின்றவர் தனியாக குறுக்கு சால் ஓட்டிட்டு இருக்கவர். இந்த யூரோப்பியன் யூனியனோட இதெல்லாம் அவருக்கு பிடிக்காதுங்க. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையினால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படி பிரயோஜனம் வந்து சண்டை நின்றுச்சுன்னு சொன்னா அழிய போவது அமெரிக்கா. புரியலையா?
ம்.
சரி, இப்போ ரஷ்யா உங்களுக்கு எதிரி நாடு, அதனால உங்க டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கெல்லாம் 5% இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்றேன். யாரு? ட்ரம்ப். அந்த 5% வச்சு என்ன பண்ண போறீங்க? அதெல்லாம் என்கிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு ஏரோப்ளேன் தரேன், கப்பல் தரேன், குண்டு தரேன்.
ம்.
கரெக்டா? இப்போ ரஷ்யாவோட ரிலேஷன்ஸ் நார்மல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யார் உங்கள் எதிரி? அப்புறம் நீங்கள் எதுக்கு 5% ஸ்பெண்ட் பண்ணணும்?
ம்.
எதுக்கு நீங்கள் பாட்டுக்கு F-35, 40, 50, 60, 70ன்னு வாங்கி வைக்கணும்? யாரும் வாங்க போகிறது இல்லைல்ல. அப்போ அமெரிக்காவில் வேலை. அடுத்தது ரஷ்யாவோடையும் ரிலேஷன்ஸ் நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் எக்கனாமிக் ரிவைவல் தான் உங்களுக்கு முக்கியம். இப்போ ரஷ்யா ஒரு த்ரெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா சைனா தான் உங்களுடைய ஒரே threat, economic threat, not a military threat.
ம். ம்.
அப்போது எக்கனாமிக் த்ரெட்டுக்கு எதிராக எக்கனாமிக்கலாக தான் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அப்போ என்ன ஆகும்? R&Dக்கு வந்து பூஸ்ட் பண்ணுவீங்க, நிறைய வந்து PLI scheme மாதிரி கொண்டு வருவீங்க, உங்களுடைய இண்டஸ்ட்ரி, ப்ரொடக்ஷனு, ID இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. இது அமெரிக்காவுக்கு அடி இல்லை.
ம்.
அதாவது சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிறதுக்கு உர்சுலா வாண்டர்லேனா ட்ரம்ப்பு, நீங்கள்லாம் அழிங்கடா நான் பார்த்து நிற்கிறேன் அப்படின்னா நீங்கள் அமெரிக்காவை அழிக்கிறதுக்கு வழி சொல்றீங்க.
சூனி வச்சுக்கிற நீர் தான். ம்.
அதனால இந்த யுத்தத்தை நிறுத்துறது வந்து இன்னைக்கு அமெரிக்காவுடைய இன்ட்ரெஸ்ட்ல கிடையாது. But it is in the interest of European Union. ஆனால் இந்த விளக்கம் எங்களுக்கு தெரிய மாட்டுது. யாருக்கு இது நிற்கணுமோ அவனுங்க வந்து குச்சி விட்டு குத்தி நிற்கிறாங்க, யாருக்கு நிற்க கூடாதோ அவன் நிறுத்தணும் நிறுத்தணும்னு பேசி நிற்கிறான். இந்த ஒரு ஹிப்போக்ரஸியை வந்து என்னைக்கு தான் அந்த ஜனங்க புரிஞ்சுக்க போறாங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியல விக்ரம்.
ஹங்கேரியில போய் பேச போறாங்களே, அதுக்கு முன்னாடியே ஜேடி வான்ஸ் சொல்லிட்டார், நீ எதுக்கு பேசுற இதெல்லாம், பிரசிடென்ட் பேசட்டும்.
ம்
அவர் சொல்றாரு, அதெல்லாம் ஒன்றும் டீல்லாம் வரும்லாம் எனக்கு தெரியல, இப்படி பேசியிருக்காரு.
ம்
அடுத்தது ஜெலன்ஸ்கியோட மீட் பண்றாங்க. இது வந்து கென்னடி பீரியட்ல இங்க குருஷேவ், நிகிதா குருஷேவ், அவர் தான் ஜெனரல் செக்ரட்டரி யூஎஸ்எஸ்ஆர்ல. அப்போ வந்து நம்ம நினைக்கலாம், சார் அமெரிக்கா இங்க இருக்குது சார், ஆனால் ரஷ்யா இங்க இருக்குது சார் அப்படின்னு. அமெரிக்காவும் ரஷ்யாவும் நெக்ஸ்ட் டோர் நெய்பர்ஸ் தெரியுமா?
ஆ
அலாஸ்கான்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் சார், கரெக்ட். ம்
ஆக்சுவலாக அந்த அலாஸ்காலேருந்து ரஷ்யாவுக்கு ஒரு டன்னல் போடுறதா பிளானா, கென்னடி குருஷேவ் டன்னல் அப்படின்ட்டு அந்த காலத்தில் ப்ரப்போஸ் பண்ணாங்களாம்.
ம்
இப்போது சில அந்த ரகசிய ஃபைல்கள்லாம் வந்து அமெரிக்காவில் ஒரு செனட்டர் நினைக்கிறேன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதில் வெளில வந்திருக்கு. ட்ரம்ப் கேட்குறாரு ஜெலன்ஸ்கியை, என்னவா இது வந்து ட்ரம்ப் புட்டின் டனல் போடலாமா அப்படின்னு. இவர் வந்து இல்லை, I don't like it, I know it doesn't like it அப்படின்றாரு. அண்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அந்த ஆள்கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, கடைசியாக யார் பேசுகிறாங்களோ அவங்க சொல்றதை தான் அவர் கேட்பார்.
ம்
அதனால தான் நம்ம பந்தியில் பரிமாறும் போது கடைசியாக பாயசத்தை பரிமாறுவோம். ஏன்னா அந்த ஸ்வீட் டேஸ்ட்டு நாக்கில் இருக்கட்டும்ன்றதுக்காக. இப்போ புட்டின் வந்து எல்லா அவர் தரப்பெல்லாம் சொல்லிட்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா ஜெலன்ஸ்கி வந்து பேசுறாருன்னா கரெக்ட், இவன் சொல்றது தான் நியாயம். ரெண்டு பேர் சொல்றதையும் அப்படி சீர்தூக்கி பார்க்கறதுன்றது அவர் கிடையாது. கட்சியாக சாப்பிட்ட பாயசம்னா அது மட்டும்தான் நிற்கும், முதல்ல சாப்பிட்ட பாகக்கா அவர் நாக்கில் நிற்காது. இதுதான் பிரச்சனையே அவருக்கு. ஸோ இன்னைக்கு ஜெலன்ஸ்கியை சந்திச்சிருக்கார்.
ம்
விரைவிலேயே ஹங்கேரியில் போயிட்டு அவரை சந்திக்க போறார். இதுல வேற பிரசிடென்ஷியல் பிளேனுக்கு பர்மிஷன் கிடையாது அப்படின்னு யூரோப்பியன் யூனியன், டேய் போங்கடா அவங்க வேலையை பார்த்துக்கின்னுட்டார். சொல்றாரு ஹங்கேரியில் விக்டர் ஓர்பான், ஒரே ஒரு பீஸ் லவ்விங் கண்ட்ரினா நாங்கள் மட்டும்தான்டா, நீங்களாம் சண்டை தாண்டா போடணும்னு சொல்லி நிற்கிறீங்க அப்படின்னு. அதில் இன்னொருத்தவங்க பேசியிருக்காங்க, உர்சுலா வேண்டர்லேன். சும்மா சண்டை போடணும் சண்டை போடணும் அப்படின்னு சொன்னால் ஏன் உன் புருஷனையும் உன் பசங்களையும் அனுப்ப வேண்டியதானே சண்டைக்கு, ஏன் இந்த மாதிரி எங்கே மண்டியை உருட்டின்னுக்கிற அப்படின்னு கேட்டுனுக்கிறாங்க.
ம்
கரெக்டு தானே அவங்க கேட்குறது.
நியாயமான கேள்வி.
ஏற்கனவே வேக்சின் வாங்கினதெல்லாம் கண்ணாபின்னான்னு வாங்கிட்டு காசு வச்சிட்டாங்க அப்படின்னா அந்த விசாரணைக்கே தடை போட்டாங்க அந்த அம்மா.
ம்
பாருங்க, நீங்க என்னவோ இங்க திராவிட மாடலை குறை சொல்லுங்கிறீங்க, யூரோப்பிலேயே இந்த லட்சணத்துல தான் இருக்குது. இங்கேயாவது ஏதோ விசாரணையாவது நடக்குது, அங்க விசாரணையே கூடாதுன்னு சொல்லி விட்டானுங்க. நீங்க என்னடானா எங்களை போய் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டுக்கிறீங்க. அவங்கள முதல்ல போய் கேளுங்க ஏன் விசாரணை பண்ணலன்னு, அப்புறம் இங்க வந்து கேட்கலாம்.
சார், இப்போ ட்ரம்ப்புக்கு யூரோப்பு ஏன் அடி வாங்கணும்னு நினைக்கிறாரு சார் அவர்? ஏன்னா யூரோப் அடி வாங்கினா கன்ஃபார்மாக அமெரிக்காவும் அடி வாங்குறது அவருக்கு தெள்ள தெளிவாக தெரியுமே சார் அவருக்கு.
அப்படி இல்லைங்க. இப்போ சீனா வந்து ஒரே த்ரெட்டு. அவங்க வந்து அமெரிக்கா இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா காசு இருக்க நாடுன்னு பார்த்தா அமெரிக்காவுக்கு அப்புறம் யூரோப்பியன் யூனியன் தான். நீங்கள் வந்து ஆப்பிரிக்காவுக்கு ஏற்றுறேன் இல்லை இந்தியாவுக்கு ஏற்றுறேன் எக்ஸ்போர்ட்டு அப்படின்னா பெருசாக ஒன்றும் பண்ணிட முடியாது.
ஆ.
முக்கியமாக இந்த high value items, electric vehicles, இந்த BYD கார்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அமெரிக்கன் மார்க்கெட் இல்லைன்னா யூரோப்பியன் மார்க்கெட்டுக்கு தான் போவாங்க.
ம்.
அவங்களே அடிபட்டு பிச்சைக்காரனாக உக்காந்துட்டானுங்கன்னா சைனா இதை வைக்க முடியாதுல்ல.
ம்.
அதனால கொக்கு தலையில வெண்ணெயை வச்சு அது உருகி வந்தவுடனே அதை பிடிக்க போறாராம் ட்ரம்ப். அப்படி ஒரு பாலிசி வச்சு நிற்கிறார். அதுவும் ஃபெயில் ஆக போகுது, அது வேற விஷயம். பட்டு ஐரோப்பா நாசமாறுது, அது நடக்கும். சீனா நாசமாவாது.
எங்க கையை வச்சு எங்கே விழுது பாருங்க அவர் ட்ரம்ப்புக்கு. Okay sir. Sir, உங்கள் அற்புதமான கருத்து இளையவரோட பந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.